ஹாய் எவ்ரிவன், கிருஷ்ணர் ஜெயந்தி வரப்போகுது. இன்னும் 2 நாளில் எல்லார் வீட்டுக்கும் குட்டி கிருஷ்ணர் வரப்போகிறாரு. நேற்று ஃப்ரைடே சிவா குட்டி ஸ்கூலில் கிருஷ்ணர் போலவே மேக்கப் போட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக போட்டு அனுப்பியிருந்தேன். இதை நான் எப்படி பண்ணேன்றது உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்தா தெரியாத ஒரு சிலருக்கு யூஸ் ஆகுமே அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்காக நான் வந்து பெரிய பெரிய ப்ராடக்டெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணல. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ரொம்ப சிம்பிளாகவே பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸுக்கு போகிற டால்கம் பவுடர், என்கிட்ட கோகுல் சாண்டல் இருந்தது. அந்த பவுடர் எடுத்து ஃபேஸு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். சிவா குட்டிக்கு ஒரு 10 மாதம் வரைக்கும் தான் நான் பவுடரெல்லாம் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா நான் அவனுக்கு பவுடரெல்லாம் அடிக்கவே இல்லை. நம்ம அடிக்கிற பவுடர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய மூக்கில் போய் லங்ஸில் போய் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும்ன்ட்டு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறமா பவுடர் அடிக்கிறதே விட்டுட்டேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான நாளில் மட்டும் மேக்கப் பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் அந்த பவுடரை நான் யூஸ் பண்ணுவேன். பவுடர் அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஐ ஷேடோ எடுத்து 2 கண்ணுக்கு மேலேயும் அழகாக நல்லா போட்டு விட்டு இருந்தேன். ஃபேஸில் ஒரு டஸ்ட்டு இருக்குதுன்னு சொன்னால் கூட அதை எடுக்க விட மாட்டான். கிருஷ்ணர் மேக்கப் போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே உட்காந்து அழகாக காட்டுறாங்க பாருங்கள். அடுத்தது ஐப்ரோ பென்சில் எடுத்து 2 சைட்லேயும் ஐப்ரோஸை வரைஞ்சி விட்டுக்கிறேன். இதெல்லாம் டெய்லி நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டு தான். இதுக்குன்னு நான் தனியாக போய் எதுவுமே பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணலை. கேர்ள் பேபியாக இருந்ததுன்னா போய் எல்லாமே செட்டாக வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். இது வந்து பாய் பேபி அப்படிங்கிறதுனால ஒரு நாள் கூத்துக்காக காசை கரியாக்க முடியாதுல்ல, அதனால தான் எதுவுமே வாங்காமல் வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த நெத்தியில் போடுற நாமத்துக்கு கூட நம்ம வீட்டில் பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம்ல நாமக்கட்டி, அதை வந்து தண்ணியில் குழச்சி ஒரு ஸ்டிக் எடுத்து அதை வச்சு தான் நான் நாமம் போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் குங்குமத்தை வந்து கொஞ்சம் லெமனில் மிக்ஸ் பண்ணி வச்சு அதை வச்சு நடுவில் வந்து ரெட் கலர் போட்டு விட்டுருந்தேன். அந்த ஐப்ரோஸ்க்கு மேலே பொட்டு பொட்டாக வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு கூட இந்த நாமக்கட்டியும் அந்த குங்குமத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தேன். மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பவர் கட் ஆகிடுச்சு. இருட்டிலேயே தான் மீதி மேக்கப்பை பண்ணியிருந்தேன். பெருசாக பண்ணுறோமோ சின்னதாக பண்ணுறோமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ராதை கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடணும். கிருஷ்ணர் ஜெயந்தி வழிபாட்டு முறையில் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணர் வளர்ந்து வந்த துவாரகையில் தன்னுடைய ஆயர்பாடி மாளிகையை விட்டுட்டு தன்னுடைய நண்பர்கள் கூட்டிக்கிட்டு அக்கம் பக்கம் இருக்கிற அந்த வீட்டில் போய் பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் இதெல்லாம் திருடி சாப்பிடுவார். இந்த விஷயத்துக்கு ஹெட் ஆஃப் the லீடரே கிருஷ்ணர் தான். அப்போது அங்கே இருந்த ஒரு பெண் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணருக்கு எப்பவுமே இதே வேலை தான், வீட்டில் வைக்கிற பால் வெண்ணெயெல்லாம் திருடி சாப்பிட்றதே வேலையாக போச்சுன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்டு பண்ணுவாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் கிருஷ்ணர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஒரு நாள் அந்த பெண் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை கையும் களவுமா பிடிச்சி அவங்க அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போய் அவங்க பின்னாடி கிருஷ்ணரை ஒளிச்சு வச்சுக்கிட்டு யசோதை கிட்ட போயிட்டு, கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை திருடி சாப்பிட்றாருன்னு சொன்னால் நீங்கள் நம்பலை இல்லையா, இங்கே பாருங்க நான் கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்கே காட்டு என்னுடைய பிள்ளையன்னு அந்த தாய் யசோதை கேட்ட உடனே பின்னாடி இருக்கிற குழந்தையை இழுத்து இங்கே பாருங்க உங்கள் மகன் செஞ்ச வேலையன்னு சொல்லும்போது யசோதை ஒரு மாதிரி நமட்டு சிரிப்பாக சிரிச்சுட்டு, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, உன் பிள்ளைய நீயே சபையில் கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி திருடன்னு சொல்றியேன்னு கேட்டிருப்பாங்க. அப்போது அந்த பெண்ணுக்கு ஒன்றுமே புரியாது. நம்ம பிடிச்சிட்டு வந்தது கிருஷ்ணரை தானே, எப்படி என்னுடைய மகன் இந்த இடத்துல வந்தான்னு ஒரே குழப்பமாக இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் கிருஷ்ணர் சொல்லியிருப்பாரு, இந்த துவாரகையில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குள்ளேயும் நான் இருப்பேன், எனக்குள்ள எல்லா குழந்தைங்களும் இருப்பாங்க அப்படின்னு துவாரகையில் இருக்கிற தாய்மார்களை பார்த்து அந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார். அது துவாரகையில் இருக்கிற தாய்மார்களுக்கு மட்டும் இல்லை, பூமியில் இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் தான். இந்த ஐதீகத்துக்காக தான் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நாம் ராதை கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடுவோம். இப்படி ஒரு சிறப்பு இருக்கிற கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு குழந்தைக்காக காத்திருக்கிற பெண்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் அந்த கிருஷ்ணரே அந்த வீட்டில் வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பாக பிறப்பார். இது நம்ம வைக்கிற நம்பிக்கை மட்டும் இல்லை, கிருஷ்ணரே நமக்கு கொடுத்த வாக்கு, கடவுளுடைய வாக்கு என்றைக்குமே பொய்யா போகாது. ஃபேஸுக்கு மேக்கப் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே லிப்ஸ்டிக்கை போட்டு விட்டுட்டு அந்த குங்குமத்தை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து காலுக்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது கொஞ்சம் வந்து கலர் பிடிக்கிறதுக்காக ஒரு லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர் பிடிக்கும், அதனால தான். அப்படியே கைக்கும் இதை நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். கேர்ள் பேபியாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நாள் முன்னாடி மருதாணி வச்சு விட்டுடலாம். பாய் அப்படிங்கிறதுனால மருதாணி வைக்க முடியாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது வச்சுக்கிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆயிருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பவரும் வந்துடுச்சு. இவ்வளோ நேரம் மேக்கப் பண்ணும்போது அமைதியாக காட்டிகிட்டு இருந்தவன் இப்போ மட்டும் இது வைக்கும்போது அம்மா இது வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே தான் இருக்கான். ஒரு வழியாக வச்சு விட்டதுக்கப்புறமா அம்மா நமக்கு எதுவும் சேட்டை பண்ண முடியாத அளவுக்கு கையில் இதெல்லாம் வச்சு விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. கழுவ சொல்லி ஒரே தொல்லை பண்ணிட்டு கையில் மட்டும் உடனே கழுவி விட்டுட்டேன். அப்படி நம்ம பண்ணலைன்னா அவன் மூட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அப்புறம் எல்லாத்தையும் பிச்சு பிடுங்கி போட்டுருவான். கழுத்தில் 2 பாசி மணி போட்டு விட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கையில் புல்லாங்குழல் கொடுத்த உடனே குட்டி கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிருந்தோம். அவங்க ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ராதை கிருஷ்ணர் கெட்டப்பில் தான் வந்திருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நிமிஷம் வந்து நம்ம இங்கே இருக்கிற ஒரு ஃபீலே இல்லை, நம்மளே ஏதோ துவாரகைக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணருக்கு நான் இப்படி தான் மேக்கப் பண்ணியிருந்தேன். செலவு எதுவும் பெருசாக பண்ணாமல் வீட்டில் இருக்கிறத வச்சு இந்த ட்ரெஸ்ஸு மட்டும்தான் நான் காசு கொடுத்து வாங்கியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.